அவர் கட்சிக்குள்ளேயே அவருக்கு வந்து யாரு நண்பன் யாரு விரோதின்னு தெரியாத நிலைமையில தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
எடப்பாடிக்கு எதிர்ப்பா ஓபிஎஸ், ttvdhinakaran, sasikala ஒவ்வொருத்தரையும் வந்து பயன்படுத்தி பார்த்தோம், ஒன்றுமே நடக்கலை. சரி, செங்கோட்டையனையாவது கடைசி முறை பயன்படுத்தி பார்ப்போம் அப்படின்னு டெல்லி நினைக்குதா?
இதுக்கு மேல டெல்லி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லையே சார்.
இல்லை இல்லை,
தேர்தல் கூட்டணிக்கு முன்னாடி நீங்க சொல்றது ரைட்டு. இப்போ அவரை பத்தி நினைக்க வேண்டிய அவசியம் இப்போ எல்லாமே ஸ்மூத்தா தானே போயிட்டு இருக்குது. செங்கோட்டையன் எதற்காக இந்த போர்க்கொடியை தூக்க வேண்டும்? அவருடைய டிமாண்ட் என்ன? முதல்ல அவர் எடப்பாடி பழனிசாமி போய் எனக்கு இது கொடுங்கன்னு கேட்டு அவங்க கொடுக்கலையா? இல்லை என்ன காரணத்துக்காக இப்போ ஒரு அவர்கிட்ட போய் ஒரு கோரிக்கை வச்சு எனக்கு இது செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருந்து அதை டிக்ளேர் பண்ணியிருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் எடுத்த நடவடிக்கை அனைத்துமே புஸ்வானமா போயிருக்குது. டிஎம்கேல மட்டும் என்ன சலசலப்பு இல்லைன்னு சொல்றீங்களா? உறுதியான கூட்டணிங்கிறதெல்லாம் கிடையாது. அங்கேயும் இதே விஜயை வச்சு ஆப்ஷன் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இன்னும் அந்த கேட்டு திறந்து தான் இருக்கு. இப்ப திருமாவளவன் மேடையில் என்ன பேசுறாரு? எங்களுடைய வாக்கு வங்கி தான் மெயினா உங்களை ஜெயிக்க வைக்குதுங்கிற மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த சலசலப்புகள் வந்து எல்லா கூட்டணியிலையும் இருக்கும். விஜய்ங்கிறவர் வந்து 234 தொகுதி நான் நிக்கிறேன்னு நினைச்சுங்கிறாரு. அதெல்லாம் வந்து சும்மா மேடை பேச்சுக்கு தான் இருக்குமே தவிர விஜய்ங்கிறவருக்கு என்ன வாக்கு வங்கி இருக்குங்கிறது இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். செங்கோட்டையனோ டிடிவியோ அவர்களுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கியை எங்கேயுமே காட்ட முடியாது. அமைப்போட சேர்ந்து அந்த அவங்களும் சேர்ந்து தான் பண்ண முடியுமே தவிர இதை வந்து சும்மா அவங்க வந்து இப்போ கிளப்புறது என்னன்னா, அந்த விஜய் உதாரணம் காட்டி நாங்கள் அங்கே போயிடுவோம் அங்கே போயிடுவோங்கிறது பூச்சாண்டிக்கெல்லாம் இவங்க பயப்பட மாட்டாங்க. செங்கோட்டையனுக்கு என்ன பேசிஸ் நீ கொடுப்பீங்க? ஏடிஎம்கே விட்டு வெளில போயிட்டாருன்னா செங்கோட்டையன்கிறோட அடையாளம் என்ன? இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு என்ன அடையாளம் இருக்குது? அவர் ஒரு அமைப்பு கிடையாது, தனி மனிதனா நிற்கிறாரு. வேணா சுயேட்சையா நிக்கலாம். இதுதான் இவங்களுடைய நிலைப்பாடு. செங்கோட்டையன் என்பவரால் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான இடையூறோ இல்லை அவரால் ஒரு நெருக்கடியோ ஏற்படுவதற்கு 100% வாய்ப்பே கிடையாது.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அகில பாரத மக்கள் கட்சியின் மாநில தலைவரும் அரசியல் விமர்சகருமான பாபு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த சில நாட்களாக அதிமுகவில் பல்வேறு விதமான அதிரடி திருப்பங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர் போகும் இடமெல்லாம் மக்களுடைய ஆதரவு. நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் ஆதரவு தெரிவிப்பது, ஆதரவு கொடுத்துருக்கிறதுனால இப்போ அதாவது எடப்பாடிக்கு கூடுற கூட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு வந்து வட மாவட்டம் மட்டும்தான், காவிரி பாசனம் மட்டும்தான் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்கன்னா, இப்போ நேற்றுலேருந்து தென் மாவட்டத்தில் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வர்ற அந்த சூழலில் செங்கோட்டையன் அவர் என்ன பண்ணுறாருன்னா, தனியாக தன்னுடைய ஆதரவாளர்களை அழைத்து தனியாக ஒரு ஆலோசனை நடத்தி அவர் எடப்பாடி எதிர்ப்பாக அந்த நிலைப்பாட்டை தொடர்போவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எல்லாரையுமே பார்த்து, அதாவது amitshahவுக்கே வந்து ஆட்டம் காட்டிய எடப்பாடிக்கு செங்கோட்டை அவனு ஏமாத்திரம் உங்கள் பார்வையில்?
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி முடிந்து திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் எடப்பாடி அவர்களுக்கு வந்து பலவிதமான எதிர்ப்புகள் கட்சிக்குள்ளேயும் கட்சிக்கு வெளியிலையும் பல இடங்கள்லையும் ஏற்பட்டதுங்கிறது ஊடகங்கள் வாயிலாகவும் பத்திரிகைகள் வாயிலாகவும் நம்ம நிகழ்ச்சிகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு தனியான ஆளுமையாக தன்னை தானே செதுக்கி கொண்டவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு பின்புலத்தில் வந்தவங்க. இப்போ sasikala நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஜெயலலிதா அம்மா கூட இருந்தவங்க. TTVன்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து sasikala அம்மாவுடைய உறவினருங்கிற மாதிரிலாம் வந்தவங்க. ஓபிஎஸ்ங்கிறவர் வந்து மந்திரி சபையில் இருந்தவர். பட் எடப்பாடிங்கிறவர் வந்து எந்த இடத்துல நமக்கு தெரியும்னா முதலமைச்சராக ஆனதுக்கு அப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறவர் வந்து தமிழக மக்களுக்கு மிக பரிச்சயமான ஒரு முகமாக வந்தார்.
இல்லை, அவர் சேவல சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களை அவரும் ஒருத்தர்.
அது வந்து இல்லை, அதாவது அவருடைய அந்த கட்சி பயணம்ங்கிறது வேற, பட் தனித்துவமா ஒருத்தரை தெரியறது அப்படிங்கிறது வந்து இந்த முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் BJPக்கு அவங்களுக்கு அந்த கூட்டணி முறிவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த 4.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தனியான ஒரு தலைமையை நோக்கி வரும்போது பலவித இடையூறுகள் அவருக்கு வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்சிக்குள்ளேயே அவருக்கு வந்து யாரு நண்பன் யாரு விரோதின்னு தெரியாத நிலைமையில தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அவருடைய பயணம் அப்படிங்கிறது எப்படின்னா எந்த தடைக்கல் வந்தாலும் அதை படிக்கெல்லாம் மாத்தி அவர் போயிட்டு இருக்கிறாரு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி
சரி, யார் நண்பர் யார் எதிரின்னு தெரியாமே பயணம் பண்றாரு சார்.
இல்ல, நிச்சயமாக அவருக்கு வந்துங்க விசுவாசம் அப்படிங்கிறதுக்கு வந்து இப்ப அந்த இடத்துல அவர் முன்னாடி பேசும்போது அண்ணன்னு சொல்லிட்டு தலைவர்னு சொல்லிட்டு புரட்சி தமிழர்னு சொல்லிட்டு பின்னாடி போய் வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத வந்து தெரியாமலே இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி டெல்லி போனார் அப்படின்னாங்க. அப்புறம் தனியான அவருடைய படத்தை அழிச்சு விட்டாரு. அந்த நம்ம அந்த என்ன ஒரு பொள்ளாச்சி அந்த கிணத்துக்கடவு திட்டத்துக்கு போகும்போது அவருக்கு வரவேற்பு கொடுக்கும்போது அவர் அந்த இடத்துக்கு போகலை. இந்த மாதிரி சர்ச்சைகளுக்குள்ள தொடர்ந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் எடுக்கும் எல்லா முயற்சிகளுமே புஸ்வானமா போயிடுது. இப்போ அந்த மீட்பு குழு புகழேந்தி அவர் நேற்று ஒரு பேட்டி கொடுக்கும்போது கூட சொன்னார், இது வந்து வழக்கமா அவர் செங்கோட்டையன் ஆரம்பிக்கிறதா, அடுத்து திரும்பி போய் நான் தலைவர் சொல்படி கேட்பேன்னு சொல்லி போவான்னு சொல்லிட்டு. இப்ப இந்த எதிர்ப்பலைகள் அப்படிங்கிறது என்னன்னா, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், என்னுடைய சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் கட்சியிலங்கிறது ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அது அதே கம்யூனிட்டியில் இருக்கும்போது அந்த பகுதியில் திரு எடப்பாடி அவர்களுக்கு முன்னாடி செங்கோட்டையன் வந்து செல்வாக்கா இருந்தவர். இந்த கொங்கு மண்டலத்தில் அவர் ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தவர். முதலமைச்சர் பதவிக்கே அவருடைய பெயர் பரிசீலிக்கப்பட்டதை நம்ம ஊடகங்கள் வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எப்படியாவது அதிமுகவின் வெற்றி வாய்ப்பை குறைக்க வேண்டும் என்பது மற்ற கட்சிகளுடைய ஒரு திட்டமா இருக்குது. அதற்கு எந்தெந்த வகையில இடைஞ்சல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை உட்கட்சி விவகாரமாகவே அவர்கள் வந்து தூண்டி விடுறாங்க. அப்படி நடக்கிறதோடைய ஒரு செயல்பாடாத்தான் இந்த செங்கோட்டையன் நிகழ்ச்சி. அதாவது ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணி விட்டோம்னா இதுல ஏதாவது ஒரு விஷயம் நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து எதிர்கட்சிகளுக்கு இருக்கு. ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி சென்ற இடமெல்லாம் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மக்களுடைய ஆதரவு பெருகிட்டே வருது. இது ஆளுகின்ற கட்சிக்கு வந்து ஒரு பயத்தை கொடுக்குது. அப்ப பயத்தை கொடுக்கும்போது ஏதாவது ஒரு சர்ச்சைக்குள்ள மாட்டி விட்டு அந்த கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவுகளை வந்து இன்னும் மேலும் பெருசாக்கலாம், ஒரு விரிசலை வந்து இன்னும் பெருசாக்கிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில இது போன்ற சின்ன விஷயங்களை கூட பெரிதாக காட்டுகிறார்கள். இப்போ செங்கோட்டையன் வந்து நாளைக்கு என்ன சொல்ல போறோம், செங்கோட்டையன்கிறவர் வந்து இப்போ இன்னைக்கு அந்த அமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தொண்டருங்கிற முறை ஒரு லீடிங் இருந்த ஒரு நல்ல ஒரு நிர்வாகி அந்த பகுதியில. பட் இன்னைக்கு அவருக்கு என்ன கட்சியில பவர் இருக்கு அப்படின்னு கேட்டா அவருடைய ஆதரவாளர்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில ஆதரவாளர்கள் அவருக்கு ஏடிஎம்கேக்குள்ள இருப்பாங்க. ஆனால் எடப்பாடி என்பவர் வந்து தனி ஆளுமையாக உருவெடுத்து விட்டார். இன்னைக்கு என்ன முடிவு பண்ணணும், எப்படி முடிவு பண்ணணும், யாரை நிறுத்தணும், யாரு கூட கூட்டணி வைக்கணுங்கிற ஒரு முடிவை வந்து அவர் மட்டும்தான் எடுக்கிறாரு. அதன் அடிப்படையில தான் BJP கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு. BJP யும் அவருடைய தலைமையில தான் இங்க ஆட்சி அமையணுங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க.
ஆதரவாளர் கூப்பிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட போறோம் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு பின்னணியில வந்து நீங்க திமுக குறை சொல்றீங்க, இதுக்கு பின்னணியில வந்து sasikala இருப்பதாக தான் சொல்லப்படுகிறது.
இல்லை, அதாவது sasikala அவர்களுடைய ஒரு நோக்கம் வந்து இந்த கட்சியை ஒருங்கிணைக்கணும், அந்த கட்சி மீண்டும் தன்னுடைய ஆளுமை கீழே வரணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதற்கு ஒரு வாய்ப்பாக இது இருக்கலாம்ங்கிறது. ஆனால் இப்ப எங்களை போன்றவருடைய நோக்கம் என்னன்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இடைஞ்சல் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது வந்து sasikala மட்டும் இல்லை, அவர்கள் வந்து கட்சிக்குள்ள நம்மளுடைய ஆளுமை வரணும்னு நினைக்கிறாங்க. பட் இவர் என்ன சொல்றாரு, வெளியில போனவங்க எல்லாரும் ஏற்கனவே கட்சிக்கு துரோகம் பண்ணவங்க, அவங்களை நான் திரும்பி சேர்க்கவே மாட்டேன், அதுல நான் உறுதியா இருக்கேன்னு சொல்றாரு. இப்ப செங்கோட்டையனுக்கும் வந்து அந்த நெருக்கடியை கொடுக்கும்போது செங்கோட்டையன் எதற்காக இந்த போர்க்கொடியை தூக்க வேண்டும், அவருடைய டிமாண்ட் என்ன? முதல்ல அவர் எடப்பாடி பழனிசாமி போய் எனக்கு இது கொடுங்கன்னு கேட்டு அவங்க கொடுக்கலையா, இல்லை என்ன காரணத்துக்காக இப்போ ஒரு அவர்கிட்ட போய் ஒரு கோரிக்கை வச்சு எனக்கு இது செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருந்து அதை டிக்ளேர் பண்ணியிருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் எடுத்த நடவடிக்கை அனைத்துமே புஸ்வானமா போயிருக்குது. திரு ஓபிஎஸ் அவர்கள் போய் சமாதியில உட்கார்ந்து சத்தியம் பண்ண கதை தான் இது. இப்போ இன்னைக்கு அவர் எங்க இருக்காரு? அவர் போய் திமுகவுடைய முதலமைச்சரையும் தலைவரையும் போய் பார்க்கிறாரு. அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஓபிஎஸ் போய் பார்க்கிறார். அதாவது ஏடிஎம்கே டிஎம்கேங்கிறது தமிழ்நாட்டுடைய வரலாற்று திராவிட கட்சிகள். அதுல முதலமைச்சராக 3 முறை இருந்த ஓபிஎஸ் அவர்கள் திரு முதலமைச்சர் அவர்களை போய் பார்க்குறது, முதலமைச்சரை வந்து முதலமைச்சராக இருந்தோ எதிர்கட்சி தலைவராக இருந்தோ ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்தோ பார்க்கறது வேற. இன்னைக்கு BJP லேருந்து அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் போய் முதலமைச்சரை பார்க்கறான்னு சொன்னா அப்ப அது அரசியல் நோக்கம் கொண்டது. இதை மாதிரியான ஒரு பூச்சாண்டி காட்டக்கூடிய நிகழ்வுகளாக தான் இந்த செங்கோட்டையனோடதையும் பார்க்கிறோம். பட் செங்கோட்டையனுக்குன்னு சொல்லி ஆதரவாளர்கள் சொன்னா எந்த அளவுக்கு இருக்காங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணணும். இப்போ ஓபிஎஸ் வெளியில வந்தாரு, எங்க கூட இத்தனை பேர் இருக்காங்கன்னாரு, இன்னைக்கு பார்த்தா யாருமே இல்லை, அவர் தனியா நிக்கிறாரு, ஒரு அமைப்பும் இல்லாம இருந்துருக்கிறாரு அவரு. அப்ப எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம இருக்குது. இப்ப செங்கோட்டையனுக்கு என்னன்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தன்னை சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், தான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு சீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த போர்க்கொடியை ஒஸ்தி இருக்காரான்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி sasikala அவர்கள் தூண்டுதலின் மேல பண்ணியிருக்காருன்னு சொன்னா, sasikala வந்து செங்கோட்டையன் அவர்களை வச்சுதான் தூண்டணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. எங்களை போன்ற நினைக்கிறது என்னன்னா, அவங்க நேரடியாகவே வந்து இதை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்ல சசிகலாவுக்கும் அவங்க செங்கோட்டையனுக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறதுங்கிறது கட்சி ரீதியா பழைய பழக்கம் இருக்கலாமே தவிர அவர் தூண்டுவாருங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஆதாரங்கள் கிடையாது.
இப்போ வந்து தேர்தல் களத்தில் வந்து இது என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தை முன்னின்று தீவிரமாக களப்பணியாற்றுகிற இந்த நேரத்தில் செங்கோட்டையன் விஷயம் வந்து பின்னடைவு ஏற்படுத்தாதா?
நேரத்துல இல்ல பின்னடைவு ஏற்படுத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அந்த நிலைமையெல்லாம் கடந்துட்டாங்க. வந்து கூட்டணிக்கு முன்னாடின்னு சொன்னா நீங்க சொல்லக்கூடியது யார் தலைமைங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. எடப்பாடி சொன்னா கேட்பாரா, செங்கோட்டையன் சொன்னா கேட்பாரா, இல்ல sasikala சொன்னா கேட்பாங்களாங்கிறது வந்து BJP க்கு வந்து அந்த ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ வந்து கூட்டணியை முடிவு பண்ணி அவங்க அரசியல் பயணம் தொடங்கியாச்சு. தேர்தல் பிரச்சாரம் மாதிரி தான் இப்போ அவருடைய பயணங்கள் போயிட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து என்ன விதமான குழப்பங்களையும் விளைவிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மக்கள் வந்து இவரை தலைவராக ஏத்துக்கிட்டாங்க, அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு தனிப்பட்ட மனிதனாவோ இல்லை ஒரு தனி பகுதியை சேர்ந்த ஒருத்தராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனுக்கு ஒரு மூத்த அமைச்சர், முன்னாள் நிர்வாகி, ஒரு சீனியர் நிர்வாகிங்கிற ஒரு மரியாதை மட்டும்தான் இருக்குது. sasikala அவர்களுக்கு வந்து இப்போ எந்த விதமான தொடர்புமே இதுல இல்லை. ஏன்னு சொன்னா அவர் பொதுச் செயலாளர்னு அவரே சொல்லிக்கிறாங்களே தவிர, பட் ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய தொண்டன் யாரும் அவங்க கூட இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு பதவி கொடுக்கல, உனக்கு பதவி கொடுக்கல, எனக்கு கட்சி கொடுக்கலங்கிற விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் செங்கோட்டையன் என்பவரால் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான இடையூறோ இல்லை அவரால் ஒரு நெருக்கடியோ ஏற்படுவதற்கு 100% வாய்ப்பே கிடையாது. இது ஏற்கனவே சொன்ன ஸ்டேட்மெண்ட் மாதிரி அண்ணன் எடப்பாடியுடைய தலைமையை நான் ஏற்று தேர்தல் பணி செய்கிறேன் தான் செங்கோட்டையன் சொல்ல போறாருங்கிறது என்னுடைய கருத்து. இதுல
ஒரு பக்கம் செங்கோட்டையன் பிரச்சனை, இன்னொரு பக்கம் tttv பிரச்சனை, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் பிரச்சனை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விஜயை வந்து காரணம் காட்டி கூட்டணி பேரத்தை வந்து வலிமைப்படுத்துறதுக்கு நிற்கிறாங்க. அதாவது திட்டவட்டமாக இப்போ amitshah வந்து எதுக்கு வராரு, இதில் வந்து ஒரு முடிவு ஏற்படுறதுக்கு விரைவாக amitshahவே தலையிட்டு அதை செய்யலாமே.
இல்லை, நிச்சயமா செய்வாங்க. என்னன்னு சொன்னா இப்போ வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த ஆட்சியை பற்றின உண்மை நிலைகளை சொல்லணும். அப்போ நமக்கு வந்து நீங்க கூட்டணிங்கிறது அரசியல் தேதி நிரூபிக்கப்பட்டதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். ஒன்று, மக்கள் தான் ஓட்டு போடணும். ஜனநாயக முறைப்படி மக்கள் வாக்களிக்கிறோம்னா நம்மளுடைய கட்சியை கொண்டு போய் அங்கே சேர்க்கணும். அப்போ அந்த வேலைகளை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ BJP இருந்தாலும் சரி, இப்போ எடப்பாடிக்கும் திரு அண்ணாமலைக்கும் பிரச்சனைனாங்க, இப்போ அதெல்லாம் இல்லைங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு ஊடகங்கள் மூலமாக அவங்க பதில் தெரிவிச்சிட்டாங்க. இப்போ அந்த டாபிக் முடிஞ்சு போச்சு.
இல்லை, எடப்பாடி எதிர்த்து அண்ணாமலை இதுக்கப்புறம் என்ன, இதுக்கு முன்பு எப்படி பேசினாரு, இப்போ எப்படி பேசுறாரு, இப்போ எப்படி உட்காந்துருக்காரு பொசிஷன்ல எல்லாம் பார்க்குறாங்கல்ல.
அதுதான் அப்போ அதை ஒரு சர்ச்சையான விஷயமா உருவாக்கினாங்க. இப்போ இப்படி பேசினவங்க கூட நீங்க போய் எப்படி போறீங்கன்ற கேள்விகள்லாம் வந்துச்சு.
சரி, அண்ணாமலை மட்டும் இல்லை சார், அன்னைக்கு நிர்மலா சீதாராமன் வராங்க, முன்னாடி நீங்கள் போங்க பண்ணி வரேன்னு ஒரு சைகையிலே காட்டுறாங்க. யார்? நிர்மலா சீதாராமன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிர்மலா சீதாராமன் முன்னாடி போவாங்க, எடப்பாடி பின்னாடி போவார்.
இல்ல அதுதான் இது இது
இன்னைக்கு பாருங்க நிலைமை. ஏன்னா எடப்பாடியுடைய ஆளுமைங்கிறது அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க
இல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து மாநில கட்சியோடைய தலைமை தானே சார் இங்க முக்கியமான விஷயம். இப்போ நீங்க தேசிய கட்சிகள் வந்து எப்பவுமே மாநில கட்சிகளுடைய ஒத்துழைப்போட தான் நடந்திருக்கு. அது எம்ஜிஆர் காலமாகட்டும் அப்போ இருந்தே இருந்துகிட்டு இருக்குது. அப்போ அந்த தலைமைக்கு நம்ம மரியாதை கொடுத்துதான் ஆகணும். ஸோ அந்த சூழ்நிலையில இப்ப கூட்டணி அப்படிங்கிறது வந்து இப்ப டிஎம்கேல மட்டும் என்ன சலசலப்பு இல்லைன்னு சொல்றீங்களா? உறுதியான கூட்டணிங்கிறதெல்லாம் கிடையாது. அங்கேயும் இதே விஜயை வச்சு ஆப்ஷன் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இன்னும் அந்த கேட்டு திறந்துதான் இருக்கு.
சார். இன்னைக்கு வரைக்கும் வந்து பேசலாமா சார்? அதை அர்ஜுன் என்னென்னோ பேசினாரு. ஆனால் திருமாவளவன் அங்கே தானே இருக்காரு,
இல்லை, அங்கதாங்க இருக்காரு. அவர் வந்து எப்படின்னா திருமாவளவனுடைய கான்செப்ட் என்னன்னீங்கன்னா ஜெயிக்கிறது உறுதி அப்படிங்கிற ஒரு நினைப்புல அவங்க இருக்கிறாங்க. நாம நின்னோம்னா வெற்றிங்கிறது உறுதி. அது 4 சீட்டோ 2 சீட்டோ 6 சீட்டோ அது அப்புறம். ஆனால் அந்த 4 சீட்டு நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு வரலாற்று அடையாளத்தை வச்சுக்கிட்டு அவர் நிற்கிறாரு. மற்ற அங்க இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளுமே அப்படித்தான் இருக்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்து காங்கிரஸ் தலைவரை மாத்துவாங்க. ஏன்னா அவங்க தேர்தலுக்கு தேர்தல் மாநில தலைவரை மாத்துறது ஒரு வழக்கம். அப்படி இந்த வாட்டி கார்த்திக் சிதம்பரம் வர போறாருன்னு ஒரு பேசு பொருள் இருந்துகிட்டு இருக்குது. அப்படி வரும் அதான் இல்ல, ஏன்னா அது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்.
பேசும் பொருளாக தான் இருக்கு.
ஒவ்வொரு தேர்தலுக்கும் போன வாட்டி அழகிரி இருந்தார், அப்புறம் செல்வ பெருந்தகை வந்திருக்காரு. ஒவ்வொரு தேர்தலுக்குமே அவங்க மாநில தலைமையை மாத்துறது வரும். அந்த மாநில தலைமையை ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியதான் தேசிய தலைமையை முடிவு எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது இப்போ அவங்களுக்கு சீட்டு பஞ்சாயத்து கண்டிப்பா வரும். போன வாட்டி நின்னதை விட அதிகமாக கேட்பாங்க. ஏன்னா எங்களால தான் நீங்க ஜெயிச்சிங்க. இப்ப திருமாவளவன் மேடையில் என்ன பேசுறாரு, எங்களுடைய வாக்கு வங்கி தான் மெயினா உங்களை ஜெயிக்க வைக்குதுங்கிற மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த சலசலப்புகள் வந்து எல்லா கூட்டணியிலையும் இருக்கும் நிச்சயமாக. அது ஏடிஎம்கேன்னு இல்லை, டிஎம்கேன்னு இல்லை, அனைத்து கூட்டணியிலுமே இருக்கும். ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சிகளா 2 அடையாளப்படுத்தப்பட்ட கட்சிகள், ஒன்று திமுக, ஒன்று அதிமுக. அந்த 2 கட்சிகளோட தான் 2 தேசிய கட்சிகளும் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மற்ற கட்சிகள்லாம் உதிரி கட்சிகள் தான். இந்த 2 தேசிய கட்சிகளும் கன்வின்ஸ் ஆயிட்டாங்கன்னா இந்த மாநில கட்சி என்ன சொல்லுவாங்க, தேசிய கட்சிக்கே இவ்வளவுதான் கொடுத்துருக்கேன், நீங்க என்ன கேட்குறீங்கன்னு கேள்வி வந்துடும். ஸோ அதனால அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எல்லாமே, கான்சன்ட்ரேஷன் எல்லாமே எதுல இருக்கும்னா தேசிய கட்சிக்கு தேர்தல் கூட்டணியில என்ன சீட்டு ஒதுக்குறோம், அதை முடித்த பிறகுதான் மற்ற கட்சிகளை அவங்க எடுப்பாங்க. இது டிஎம்கேலையும் அப்படித்தான் நடக்கும், ஏடிஎம்கேலையும் அப்படித்தான் நடக்கும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2 கட்சிகளுக்குமே வந்து இது வந்து ஒரு முக்கியமான தேர்தல் இது. ஏன்னு சொன்னா போன வாட்டி டிஎம்கே ஜெயிக்கும் போது ஓட்டு சதவீதம் வந்து 1.5 to 2%. சில பகுதியில் 500 ஓட்டுல தான் ஜெயிச்சிருக்காங்க, சில பகுதியில் 2000 ஓட்டுல தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஓட்டுமே வேல்யூவான ஓட்டு. ஸோ அப்படி வரும்போது டிஎம்கே தன்னை எப்படி நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்கிற ஒரு உத்வேகத்தோடு அவங்க வேலை பார்க்குறாங்க. ஏடிஎம்கே வந்து எப்படியும் ஆட்சியை பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில வேலை பார்க்குறாங்க. BJP வந்து தமிழகத்தில் நிச்சயமாக இந்த முறை போன வாட்டி 4 எம்எல்ஏ வாங்கினா இந்த வாட்டி குறைஞ்சது அதிகமாக எம்எல்ஏக்கள் எடுத்தாகணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு கூட்டணி கட்சிகளுக்கு எந்த பகுதியில் வாய்ப்புகள் இருக்கு ஜெயிக்கிறதுக்கு. ஏன்னா சும்மா நம்ம சீட்டை கொடுத்துட்டு நம்ம மக்கள் நல கூட்டணி ஏற்கனவே பார்த்துருக்கோம் சார். கமலஹாசன் நிற்கும் போது 40 சீட்டை கொண்டு போய் சரத்குமார்கிட்ட கொடுத்தாரு. அவர் எங்க இருந்து கேண்டிடேட்டே போட முடியாம இருந்தது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் நம்ம வரலாறு நம்ம பார்த்துருக்கிறோம், தமிழக மக்களும் பார்த்துருக்குறாங்க. அதனால ஒரு விஜய்ங்கிறவர் வந்து 234 தொகுதி நான் நிற்கிறேன்னு நினைச்சிங்கிறாரு. அதெல்லாம் வந்து சும்மா மேடை பேச்சுக்கு தான் இருக்குமே தவிர விஜய்ங்கிறவருக்கு என்ன வாக்கு வங்கி இருக்குங்கிறது இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் அவர் திரும்பி சினிமாவில் நடிக்க போறாரா இல்லை வந்தோடனே நேரம் முதலமைச்சராக போய் உட்கார போறாரா அப்படிங்கிறது தெரியாது. அது மக்கள் கையில் இருக்குது. அந்த தீர்ப்பு வருவதற்கு முன்னாடி இவங்க சில சலசலப்புகளை உருவாக்கணும், மீடியா மூலமா பேசும் பொருளா நம்ம டாபிக் இருக்கணுங்கிறதுக்காக உருவாக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் இது. செங்கோட்டையன் பிரச்சனையாகட்டும் இல்லை ttv பிரச்சனையாகட்டும், இது எதுவுமே அந்த கூட்டணியோடைய விஷயத்துல பாதிப்பை ஏற்படுத்தாது என்பது என்னுடைய கருத்து.
நிர்மலா சீதாராமனும் amitshahவும் எடப்பாடியுடைய அந்த ஆளுமையை உணர்ந்து செயல்படுறது போல செங்கோட்டையனாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், அதே போல் ttvdhinakaran இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து செயல்பட வேண்டியதானே? ஏன் வந்து எதிரும் புதிருமான நிலைப்பாடுகளை மேற்கொள்கிறாங்க?
இல்லை, அதாவது இவங்க இருந்த ஆளுமைகள் வந்து இப்போ ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இதே செங்கோட்டையன் பேசினது கிடையாது, sasikala இருக்கும்போது அவங்க அந்த ஆளுமையில இருக்கும்போது பேசினது கிடையாது. இன்னைக்கு வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்தந்த உள்ளே நையான அட்டண்டன்ஸ் கொடுக்குற மாதிரி கூட்டத்தில் இருந்தால் நம்ம காணாம போயிடுவோங்கிற ஒரு பயம் வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு அதிமுகன்னு சொன்னா எடப்பாடி மட்டும்தான் தெரிகிறார், மற்ற யாருமே தெரியாத மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் அவர் வந்து அந்த ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு அவர் தன்னை வளர்த்து கொண்டுட்டார். இது சும்மா யாரும் தூக்கி அவர்கிட்ட கொடுத்துடல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்போ இந்த மாதிரி சில சில சலசலப்புகளையும் ஊடகங்கள்ல நானும் இருக்கேங்கிறத காட்டிக்கணுங்கிறதுக்காக பேசும்போது என்ன ஆகும்னா, இப்போ 4 நாளைக்கு செங்கோட்டையனை பற்றின செய்திகள் தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம டிபேட்லேயே நீ செங்கோட்டையனை பற்றி பேசுறோம்னு சொன்னா அந்த பேசும் பொருளாக ஆகிறதுக்கு ஒரு டாப்பிக்கை கிரியேட் பண்ணி விட்றாங்க. இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா அது புஸ்வானமா போயிடும். இவருடைய ஆளுமை முன்னாடி நிச்சயமா அது வந்து நடக்காது. ஏன்னா தேசிய கட்சியான BJPயவே வந்து கூட்டணி பேசுறதுக்கு வர வச்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இன்னைக்கு அது போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில செங்கோட்டையனோ TTVயோ அவர்களுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கியை எங்கேயுமே காட்ட முடியாது. அமைப்போட சேர்ந்து அந்த அவங்களும் சேர்ந்து தான் பண்ண முடியுமே தவிர இதை வந்து சும்மா அவங்க வந்து இப்ப கிளப்புறது என்னன்னா, அந்த விஜய் உதாரணம் காட்டி நாங்கள் அங்கே போயிடுவோம் அங்கே போயிடுவோங்கிறது பூச்சாண்டிக்கெல்லாம் இவங்க பயப்பட மாட்டாங்க. தேசிய கட்சியான BJP அந்த இதுக்கு பயப்படாது, மாநில கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவும் பயப்பட மாட்டாங்க. இப்ப தலைமையேற்று நடத்தக்கூடிய தமிழகத்தில் தேர்தலை சந்திக்கக்கூடிய எடப்பாடி அவர்களும் இதுக்கு நிச்சயமாக அந்த விஷயங்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டாரு. இது உறுதியான கூட்டணி. இந்த கூட்டணிக்குள் இப்ப எப்படி டிஎம்கே எங்களுக்கு உறுதியான கூட்டணிங்கிறாங்களோ அந்த மாதிரியான உறுதியான கூட்டணி, இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறுங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
இருப்பிடத்தை காட்டுவதற்காக தான் வந்து ttv, ஓபிஎஸ், sasikala, அமெரி செங்கோட்டையன் எல்லாம் பேசுகிறாங்களா? அதை
நிச்சயமா நிச்சயமா. இப்போ இல்லைன்னா அவங்கள பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்போ மீடியால இன்னைக்கு ஒருத்தர் அடையாளப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு சர்ச்சையான விஷயத்த பேசணும். அப்ப என்ன பேச முடியும்
இல்லை சார், சர்ச்சையான விஷயத்தை பேசுறது யாருன்னு பார்ப்பாங்கல்ல மக்கள்.
சார்? பேச பார்ப்பாங்க சார். அவர் என்ன செஞ்சிருக்காரு, என்ன செய்ய முடியும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இன்னைக்கு செங்கோட்டையன் நினைத்தாருன்னா எடப்பாடிக்கு எதிராக ஒரு போர்க்கொடி உயர்த்துறாருன்னு வச்சுங்க, அவர் என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? மத்திய அரசாங்கத்தை ஆளக்கூடிய BJP கூட கூட்டணி வச்சாச்சு. இப்போ செங்கோட்டையனுக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது. முன்னாடி என்ன சொன்னாங்க, இவரை சிஎம் ஆக்கிடுவாங்க, இவரை வந்து அதிமுக தலைமையேற்று நடத்த சொல்லி BJP சொல்லணும்னு ஒரு பேசும் பொருள் இருந்துச்சு. இன்னைக்கு அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இன்னைக்கு தமிழகத்துடைய தலைமை வந்து அதிமுகவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமினும் அவர் தலைமையில தான் இங்க கூட்டணி ஆட்சின்னு முடிவு பண்ணி BJP போட்டு சொல்லியாச்சு. இப்ப செங்கோட்டையன் உருவாக்கக்கூடிய இந்த பிரச்சனையினால என்ன பெருசா இம்பாக்ட் வந்துட போகுது? மேபி அவர் கூட இருக்கக்கூடிய 4-10 ஆதரவாளர்கள் வந்து ஏதோ பேசுவாங்க போவாங்களே தவிர தனியாக அவர் என்ன செய்ய முடியும்? எடப்பாடிக்கு எதிர்த்தோ அதிமுகவுக்கு எதிர்த்தோ அவர் ஒரு பிரிஞ்சு போனால் இன்னைக்கு ஓபிஎஸ் என்ன நிலைமையில் இருக்காரோ, புகழேந்தி என்ன நிலைமையில் இருக்காரோ அந்த மாதிரி தான் பண்ண முடியும். டிடிவியாவது ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அவர் ஒரு கட்சின்னு சொல்லி வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு. செங்கோட்டையனுக்கு என்ன பேசிஸ் நீங்க கொடுப்பீங்க? admk விட்டு வெளில போயிட்டாருன்னா செங்கோட்டையன்கிறோட அடையாளம் என்ன? இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு என்ன அடையாளம் இருக்குது? அவர் ஒரு அமைப்பு கிடையாது, தனி மனிதனா நிற்கிறாரு, வேணா சுயேட்சையா நிக்கலாம். இதுதான் இவங்களுடைய நிலைப்பாடு. இவங்க இணைந்து செயல்பட்டால் பலம். ஒரு விரலாக இருந்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களால் அவர்களுக்கே தான் பாதிப்பு. அவர்களுடைய அந்த ஆளுமை வந்து இவரோடு சேர்ந்து பயணம் பண்ணா அவருக்கு உரிய மரியாதை கிடைக்கும், கட்சி பலப்படும். நிச்சயமாக அவர் தொகுதியில வந்து admk அதிக வாக்குகளோட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது தேவையற்ற சர்ச்சை அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து.
எடப்பாடிக்கு எதிர்ப்பா ஓபிஎஸ், ttvdhinakaran, sasikala ஒவ்வொருத்தரையும் வந்து பயன்படுத்தி பார்த்தோம், ஒன்றுமே நடக்கலை. சரி, செங்கோட்டையனையாவது கடைசி முறை பயன்படுத்தி பார்ப்போம் அப்படின்னு டெல்லி நினைக்குதா?
இதுக்கு மேல டெல்லி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லையே சார். தேர்தல் கூட்டணிக்கு முன்னாடி நீங்க சொல்றது ரைட்டு. இப்போ அவரை பத்தி நினைக்க வேண்டிய அவசியம் இப்போ எல்லாமே ஸ்மூத்தா தானே போயிட்டு இருக்குது. முதல்ல அண்ணாமலையை வச்சு ஒரு பிரச்சனையை கிளப்பினோம், அப்புறம் செங்கோட்டையனை போட்டு இது பண்ணோம். இப்போ இங்கே தலைமை ஆளுமை அப்படிங்கிறது எடப்பாடி தாங்கிறத ப்ரூவ் பண்ணியாச்சு
இல்லை, அவர் டெல்லியில் இணக்கமாக தானே இருக்கிறாரு செங்கோட்டையன்.
சார். இணக்கமா இருக்கிறதுனா எல்லாருமே நட்போட தான் இருப்பாங்க, அது வந்து வேற விஷயம். பட் தலைமை ஏற்கிற அளவுக்கு செங்கோட்டையனை கொண்டு அங்க மாற்று உட்கார வேண்டிய அவசியம் இல்லையே சார் இந்த இடத்துல. இப்போ
இல்லை, எடப்பாடிக்கு வந்து நெருக்கடி கொடுக்கறதுக்கு வேறு விதமான கையாள
வாய்ப்புகள் இல்லை, வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு சொன்னா இப்ப இந்த கூட்டணி அமையாமல் இருந்தால் அப்ப செங்கோட்டையனை வச்சு நீங்க மூவ் பண்றதுக்கு சொன்னீங்கன்னா ஒரு லாஜிக் இருக்குது. இதுல லாஜிக்கே கிடையாது. டெல்லி தலைமை வந்து முடிவு பண்ணிட்டு போயாச்சு, இதை பத்தி அவங்க பேசுறதே கிடையாது. இப்ப செங்கோட்டையனை முக்கியத்துவம் கொடுத்து பேசவே இல்லையே. நம்ம ஊடகங்கள் மூலமா நம்ம தான் பேசிட்டு இருக்கோமே தவிர டெல்லி தலைமையும் BJP அதுக்கு எந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ இது வந்து வேண்டுமென்றே கிளப்பப்படக்கூடிய விஷயம். ஒரு சின்ன விஷயத்தை பூதாகரமாக மாக்கப்படுறாங்க. அந்த புஸ்வானமும் செயலிழந்து போயிடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த மிக இதயம் கணிந்து என்னை நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.